ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா ஈஸியான டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரெட் பேசன் டோஸ்ட் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. வெளியில் கொஞ்சம் லைட்டான ஒரு கிறிஸ்பினஸோட நல்லா காரசாரமாக, உள்ளே சாஃப்டாக லைட்டான ஒரு ஸ்வீட்னஸோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிரெட் பேசன் டோஸ்ட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு நாலு பிரெட் ஸ்லைஸ் மட்டும்தாங்க எடுக்க போகிறேன். அதுக்கே இந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக பிரெட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடலை மாவு மற்ற மசாலா எல்லாமே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இது கூட குடமிளகாய், அதே மாதிரி கேரட், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்களில் நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான ஒரு மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பஜ்ஜி மாவை விடவே இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்கான ஒரு பேட்டராக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து மில்க் பிரெட் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் மில்க் பிரெட்டோ அல்லது கோதுமை பிரெட்டோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த பிரெட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி இப்படி அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதும் ரெண்டு பக்கமே மாவில் டிப் பண்ணி எடுத்து அந்த பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் ஒரு நாலு ஸ்லைஸை இப்படி எடுத்து வச்சுக்கிறேங்க. சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் காலையில் டிஃபனுக்கோ அல்லது லஞ்ச் பாக்ஸ்க்கோ கூட நீங்கள் கொடுத்து விடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வந்து டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக வேணுங்காலும் நம்ம கொடுத்துக்கலாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ரெட்டை விட அந்த மேலே இருக்க கோட்டிங் வந்து இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை வந்து வெண்ணெயிலையோ அல்லது நெ எண்ணெயிலையோ நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதோட ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளேவரில் நீங்கள் டோஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டியான பிரெட் பேசன் டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெட்டை கட் பண்ணி இந்த மாவில் போட்டு உடனேவே எடுத்து தோசைக்கல்லில் போட்டுருங்க. நீங்கள் அதில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது ப்ரெட்டு வந்து கொஞ்சம் பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உடனே ரெண்டு சைடும் ப்ரெட்டுக்கு ரெண்டு சைடுமே அந்த மாவை அப்ளை பண்ணி உடனேவே எடுத்து தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா கரெக்டாக சூப்பராக இதே மாதிரி வந்துடும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. நம்ம இதுலேயே காரசாரமாக எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே சாப்பிட்றலாம். அப்படி உங்களுக்கு சைட் டிஷ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட கெச்சப்போ அல்லது க்ரீன் சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.